ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சப்போட்டா பற்றி பார்க்கலாம். சப்போட்டா இந்த பழம் இயற்கையான இனிப்பும் அதிக சத்தும் நிறைந்த ஒரு சிறந்த பழமாகும். சப்போட்டாவில் இயற்கையான சர்க்கரை அதிகம் இருப்பதால் இது உடலுக்கு உடனடி சக்தியை தருகிறது. குழந்தைகள், வயதானவர்கள் மற்றும் சோர்வாக இருப்பவர்கள் சாப்பிட ஏற்ற பழம் இது. இது அதிக அளவு உணவு நார்ச்சத்து இருப்பதால் செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கிறது. குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கப்படுகிறது. சப்போட்டாவில் உள்ள விட்டமின் சி, விட்டமின் ஏ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. விட்டமின் ஏ கண் பார்வை, சரும நலத்துக்கு நல்லது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடல் தீங்கு விளைவிக்கும் மூலக்கூறுகளை அழிக்கிறது. முதுமையை தாமதப்படுத்த உதவுகின்றது. தினமும் அளவோடு சப்போட்டா சாப்பிடுவதால் செரிமானம் மேம்படும், சக்தி அதிகரிக்கும், உடலில் மொத்த ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகிறது. சப்போட்டாய் உண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். கலோரிஸ் என்னென்னு பார்க்கலாம். கலோரிஸ் 100 கிராமில் வந்து 83 கலோரிஸ் இருக்குது. கார்ப்ஸ் வந்து 19 கிராம் இருக்குது. புரோட்டீன் 0.4 கிராம் இருக்குது. ஃபேட் 1 கிராம் இருக்குது. ஃபைபர் வந்து 5 கிராம் இருக்குது. விட்டமின் சி 14 மில்லிகிராம் இருக்குது. விட்டமின் ஏ 60 இன்டர்நேஷ்னல் யூனிட்ஸ் இருக்குது. கால்சியம் 21 மில்லிகிராம் இருக்குது. அயன் வந்து 0.8 மில்லிகிராம் இருக்குது. பொட்டாசியம் 193 மில்லிகிராம் இருக்குது. நாம் இந்த பழத்தை உண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you.